சற்று முன் திமுகவில் இணைந்தார் naththamvishwanathan. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் அடுத்தடுத்து திமுகவில் இணைந்து வருவது மிகப்பெரிய பரபரப்பாகி வருகிறது. இன்னும் தேர்தலுக்கு 10 மாதங்கள் இருக்கும் சூழ்நிலையில் அதிமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள் எடப்பாடி மீது அதிருப்தி அடைந்து அடுத்தடுத்து திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இவருடைய ஆதரவாளர்களும் தற்போது திமுகவில் இணைய உள்ளார்கள். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதிமுகவின் அடிமட்ட உறுப்பினராக இருந்து வளர்ந்து மேலே வந்த அன்வர் ராஜா, திமுகவை அரசியல் காலத்தின் தொடக்கம் முதல் எதிர்த்த மைத்ரேயன் இருவரும் அதிமுகவை விட்டு வெளியேறி உள்ளனர். நேற்று காலை திடீரென திமுகவில் இணைந்தார் அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன். அண்ணா அறிவாலயத்தில் mk stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். மைத்ரேயனை உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனையடுத்துதான் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக உள்ளது. மேலும் 2026இல் தமிழகத்தில் திமுக ஆட்சி உறுதி. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் வெற்றி உறுதியானது. இரண்டாவது இடத்திற்காகத்தான் போட்டி நடக்கும் என்று முதலமைச்சர் mk stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்த மைத்ரேயன் பேட்டி அளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அதிமுகவின் போக்கு சரியாக இல்லை. edappati palanisami தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது என்று திமுகவில் இணைந்த பிறகு முன்னாள் எம்பி உறுப்பினர் மைத்ரேயன் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்துள்ளார். மேலும் இதுபோக சமீபத்தில் அதிமுகவிலிருந்து வெளியேறிய அன்வர் ராஜா திமுகவில் இணைந்திருப்பது பல விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் அதிமுகவில் இருக்கும் இன்னொரு முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றன. மேலும் அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் சமீபத்தில் இணைந்தார். அதிமுக அமைப்பு செயலாளராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. குறிப்பாக அன்வர் ராஜா 2001ஆம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பாக தமிழக சட்டசபைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட இவர் தமிழக அரசில் இதற்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். அதற்கு முன்னதாக 16வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு 2014வது தேர்தலில் இவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராகவும் பணியாற்றி வருகிறார் அன்வர் ராஜா. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் அதிமுகவில் இருக்கும் இன்னொரு முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றன. பொதுவாகவே லோக்சபா தேர்தல், சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நிர்வாகிகள் பலரும் கட்சி மாறுவது வழக்கம். பலரும் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு பெரும்பாலும் ஆளும் கட்சிக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில்தான் அதிமுகவில் இருக்கும் முக்கிய புள்ளி ஒருவர் விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த புள்ளி என்று அவர் சிலர் கூறும் நிலையில், இன்னொரு தரப்போ அவர் சென்னையில் இருக்கும் புள்ளி என்கிறார்கள். அவர் மீது சில வழக்குகளும் உள்ளன. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டும் வருகிறது. அதேபோல் கிட்டத்தட்ட 5000 பேருடன் சேர்ந்து இவர் திமுகவில் இணைய உள்ளாராம். இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு திமுக சார்பாக தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகளும் வழங்கப்படலாம் என்கிறார்கள். இவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவிற்கு இருக்கக்கூடிய அஸ்திவாரம் பெரிய அளவில் காலியாகும் என்கிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ள ஒருவர் திமுகவில் இணைய ஆயத்தமாகியும் வருகிறார். அவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவரா அல்லது சென்னையை சேர்ந்தவரா என்பது குறித்த பலதரப்பட்ட கருத்துக்கள் நிலவியும் வருகின்றன. ஆனால் இதை திமுக தரப்பு மிகவும் ரகசியமாக வைத்திருப்பதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அதேபோல் அவர் திமுகவில் இணைந்தால் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கம் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் மாறும் நிகழ்வுகள் தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான விஷயமாகும். இதன் காரணமாக கட்சிகளின் பலம் மாறுபடும். மேலும் அதிமுகவை சேர்ந்த அந்த முக்கிய பிரமுகர் திமுகவில் இணைவதற்கான காரணம் குறித்து பல யூகங்கள் வெளியாகி வருகின்றன. கட்சியின் கொள்கைகள் மீதான அதிருப்தி, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் எதிர்ப்பு, பதவி கிடைக்காத விரக்தி போன்ற பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டும் வருகிறது. சிலர் அவர் மீதுள்ள வழக்குகள் காரணமாக கட்சி மாறுகிறார் என்றும் கூறியும் வருகின்றனர். இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியும் வருகிறது. இதற்கு உதாரணமாகத்தான் நேற்று எடப்பாடிக்கு பயந்து தங்கமணி திடீரென ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்தான் தங்கமணி. தற்போது எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். மேலும் இபிஎஸ்ஸின் நம்பிக்கைக்குரியவராக திகழும் தங்கமணி அதிமுகவிலிருந்து விலக இருப்பதாகவும் அவர் திமுகவில் இணைய இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் முதலில் தகவல்கள் பரவியது. அதேபோல் இது குறித்து விளக்கமளித்து அறிக்கை வெளியிட்ட தங்கமணி, நான் அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பதாகவும் திமுகவில் எனக்கு அழைப்பு என்ற செய்தியும் போட்டிருப்பது பார்த்து மிகவும் வருத்தமடைந்தேன். நான் ஆகஸ்ட் 11ஆம் தேதி தொண்டையில் சிறு அறுவை சிகிச்சை செய்து மருத்துவமனையில் இருக்கும் போது இந்த செய்தி என்னை இன்னும் ரணம் அதிகமாக்கியது. மேலும் நான் கடந்து வந்த அரசியல் பயணத்தில் எம்ஜிஆர் மற்றும் அம்மா மற்றும் அண்ணன் edappati palanisami என மூவரும் என் இதயத்தில் என்றும் நிறைந்துள்ளார்கள். அண்ணன் edappati palanisami மீது எனது உறவினர் என்பதையும் தாண்டி எங்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உயிரை விட மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உள்ளவன் நான். ஆகையால் அண்ணன் edappati palanisami முதல்வராக வருவதை இந்த இயக்கத்தின் உயிர் மூச்சாகவே இருக்கிறேன் என்று மறுப்பு தெரிவித்துள்ளார். அதேபோல் எனது இறுதி மூச்சு உள்ளவரை அதிமுக இயக்கம்தான் என் உயிர் மூச்சு. மூச்சு நின்றதற்கு பிறகு எனது உடலில் அஇஅதிமுக கொடி போர்த்திதான் இருக்கும். எனது அரசியல் எதிரிகளின் தவறான தகவல் தெரிவித்ததை செய்தியாக வெளியிட்டுள்ளனர். இதை முழுமையாக மறுக்கிறேன் என்று கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார் தங்கமணி.
ஆனால் தேர்தல் பிரச்சார பயணத்திற்கு இந்த ஆளும் கட்சி அதிருப்தி அலை மட்டுமே கை கொடுக்கும் என்று நம்பி இருந்த இந்த முறையும் தேர்தலில் கோட்டை விட்டு விடுவாரோ எடப்பாடி என்று அதிமுகவினரே பதட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். மேலும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கடந்த 4 ஆண்டுகால திமுக ஆட்சியின் போது பல விஷயங்களை கோட்டை விட்டது. சென்னை பெருவெள்ளத்தின் போது திமுகவின் முக்கிய தலைவர்களைப் போலவே எடப்பாடி உட்பட அதிமுகவின் முக்கிய தலைவர்களும் வெள்ள பாதிப்பு பகுதிகளை பார்வையிடவில்லை. பேருக்கு கூட பொதுமக்களுக்கு உதவிக்கரம் நீட்டவில்லை. வெள்ளம் முழுவதுமாக வடிந்த பின்னர் வெளியில் வந்து எங்கெங்கு இன்னும் வெள்ளம் வடியவில்லை என்று பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார் எடப்பாடி. குறிப்பாக கடந்த ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து 3 முக்கிய தலைவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தது குறித்து எந்த ஒரு தகவலுமே தெரியாமல் அவர்கள் இணைந்ததும் அதிமுகவிலிருந்து நீக்கி அறிக்கை விடும் அளவுக்கு தான் எடப்பாடி இருக்கிறார் என்பதும் தொண்டர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் கூட தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அதிமுகவின் கோட்டை சரிந்து கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் தேமுதிகவையும் கண்டுகொள்ளாமல் இன்னமும் கண்ணாம்பூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை எதிர்த்தும் பாஜகவுடனான கூட்டணிக்கு கட்சிக்குள் இன்னமும் எதிர்ப்பு வலுத்துக் கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து திமுகவில் அதிமுக முக்கிய புள்ளிகள் இணைந்து வருவது மிகப்பெரிய பரபரப்பாகி வருகிறது. தற்போது எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் naththamvishwanathan திமுகவில் இணைய உள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இதற்காக திமுக அமைச்சர்களிடம் ரகசிய பேச்சுவார்த்தையும் நடத்தி முடித்துவிட்டாராம். மேலும் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து naththamvishwanathan விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த naththamvishwanathan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.